kamarajar ஐயா பழைய சென்னை மாகாண சாலைகளில் தன்னோட காரில் போகும்போது சில இடங்களில் கழிவு நீர் தேங்கி இருக்கிறத பார்க்குறார், சாக்கடைகள் ஓடுறத பார்க்குறார். அதன் மூலமாக கொசுக்கள் வந்து மக்கள் நோயால் வாடுவாங்கன்னு அவர் மனசில் நினைக்கிறார். போய் காரை விட்டு இறங்கின உடனே அதிகாரிகளை வர சொல்கிறார். துப்புரவு அதிகாரிகளை வர சொல்லி, நான் நகரத்தை சுற்றி வந்தேன், இது என்ன விஷயம்னே, பார்க்குற இடங்கள்ல நிறைய இடங்கள்ல சாக்கடை தென்படுதுன்னே, அதன் மூலமாக கொசுக்கள் மூலமாக நோய் பரவி மக்களுக்கு நோய் தாக்கம் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னே, உடனடியாக பாதாள சாக்கடை திட்டத்தை அறிமுகப்படுத்தணும்னே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அதிகாரிகள் பயந்து போய், பாதாள சாக்கடை திட்டம் பெரிய விஷயம், அதை நாம் எப்படி பண்ண முடியும்னு கேட்க kamarajar ஐயா சிரிச்சுக்கிட்டு, சிந்து சமவெளி நாகரிகத்தில் அந்த காலத்திலே பண்ணிட்டானே, நாம் உடனடியாக பண்ணணும், அதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்கன்னே. பாதாள சாக்கடை ஒன்று தான் இந்த மாதிரியான சாக்கடைகள் தேங்கி நிற்கிறதுக்கும் கொசுக்களை ஒழிக்கிறதுக்குமான ஒரு தீர்வுன்னே அப்படின்னு kamarajar ஐயா சொன்னாங்க. பாதாள சாக்கடை திட்டமும் kamarajar அன்னைக்கு போட்ட விதை தாங்க. kamarajar ஐயா சிறந்த சாணக்கியன்.